பெண்களுக்கு பாதுகாப்பு இல்ல, சட்டம் ஒழுங்கு சரியா இல்லைன்னு சொன்னா தமிழ்நாட்டுல பெண்கள் பாதுகாப்பு தான் அதிகமா இருக்குதாம்.
இப்ப நீங்க பார்த்த இந்த வீடியோல இருக்கிற பெண் விஜயோட தவெக கட்சியை சேர்ந்த தூத்துக்குடி மாவட்டத்தை சேர்ந்தவங்க. ரொம்ப நாளா விஜய் கட்சிக்காக வேலை பார்த்தவங்க மாவட்ட செயலாளர் பொறுப்பை தனக்கு தர சொல்லி விஜயை பார்க்க வந்தப்ப நடந்த சம்பவம் தான் இது. என்ன ஏதுன்னு கூட விசாரிக்காம காரை விட்டு இறங்காம நியாயம் கேட்டு வந்தவங்க மேல காரை விட்டு ஏத்துற மாதிரி போயிருக்கிறாரு விஜய். இதுலயே தெரியுது விஜய்க்கு பெண்கள் மேல கொஞ்சம் கூட அக்கறை இல்ல, யாரோட பாதுகாப்பும் அவருக்கு முக்கியம் இல்லைன்னு. இது மட்டும் இல்ல, சமீபத்துல தவெக சார்பா சென்னையில கிறிஸ்துமஸ் விழா ஒண்ணு ஏற்பாடு செஞ்சாங்க. அங்க சீஃப் கெஸ்டா வந்த ஆற்காடு நவாப் முகமது அலி என்ன சொன்னார் தெரியுமா?
Our state of Tamil Nadu is the best example of unity. In, in, in Tamil Nadu, the most important thing is you respect. There is safety for people. There is safety for ladies. There is safety for children. And I think we are the second largest economy in India.
இப்படி தாவேக்காவோட சீஃப் கெஸ்டே அவங்க மூஞ்சில கரிய பூசுற மாதிரி தான் நடந்துட்டு இருக்கு. முதலமைச்சர் மு க ஸ்டாலினோட நல்லாட்சியை குறை சொல்லணுங்கிற மோட்டிவ்ல இருக்கிற விஜய்க்கு பொய்யும் மக்களை திசை திருப்புற வேலையும் தான் தெரியும். ஆனா மக்களுக்கும் தமிழ்நாட்டோட வளர்ச்சியை தெரிஞ்சவங்களுக்கும் முதலமைச்சர் யாருன்னு நல்லாவே தெரியும்.
உங்களுக்கு நான் இருக்கேன். இந்த அரசு இருக்குங்கிற நம்பிக்கையோடு செயல்படுங்க. உங்களுக்கான அனைத்து வாய்ப்புகளையும் வழங்குறது என்னுடைய கடமை. இது எல்லோருக்குமான ஆட்சி.